கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு 350க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொது சுகாதாரத்துறையின் களப்பணிகளில் பணியாற்றும் கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளுவர் ஆட்சியர் அலுவலகத்தை 350க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் கற்பகம் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் பி. தனலட்சுமி முன்னிலை வகித்தார். துணைத் தலைவர் கோமதி வரவேற்றார். இதில் திருவள்ளூர் மாவட்டத்தில் 320 துணை சுகாதார நிலையங்களில் பணியாற்றும் செவிலியர்களுக்கு களப்பணி சார்ந்தும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கூட இல்லாமல் பணியாற்றிட தமிழக அரசு நிர்பந்திப்பதாக கூறி அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கிராம சுகாதார செவிலியர்களை துணை சுகாதார நிலையங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், துணை சுகாதார நிலையத்திற்கு இடைநிலை பணியாளர்களை நியமனம் செய்வதை தவிர்த்திட வேண்டும், தாய் சேய் நலப்பணிகளில் மேற்கொள்ளப்படும் கர்ப்பிணி பெண்கள் பதிவேடு, ஆதார் அட்டை இணைத்தல், முத்துலட்சுமி ரெட்டி நிதி உதவி வழங்கும் திட்டத்தில் சேர்த்தல் போன்ற பணிகளை மேற்கொள்வதில் பல்வேறு சிரமங்கள் இருப்பதாகவும், தற்போது தங்களிடமுள்ள செல்போனிலேயே இந்த பணிகளை செய்வதில் சிரமம் இருப்பதாகவும், முறையான பயிற்சி மற்றும் அதற்கு தேவையான லேப்டாப், டேப் போன்ற பொருட்களை வழங்க வேண்டும் என்றும், ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் ஒரு டேட்டா ஆபரேட்டரை நியமனம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் மாநில தலைமை எடுக்கும் முடிவின்படி போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தனர்.
கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர் கூட்டமைப்பு மூலம் இந்த பெருந்திரள் முறையீடு 6 சங்கங்கள் இணைந்து கூட்டமைப்பாக நாங்கள் வந்து இந்த பெருந்திரள் முறையீடை நடத்துகிறோம். இதில் எங்களுக்கு வந்து கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்களை வந்து உடனே நிரப்ப கோரியும், MLHP கிராம துணை சுகாதார மையங்களில் MLHP வந்து போடக்கூடாதுன்ற கோரிக்கையும், பிக்மி 3.0 வெர்ஷனை எளிமைப்படுத்தியும் துரிதப்படுத்தியும் தருமாறும், மேலும் FR ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து ஆன்லைனில் அப்டேஷனில் கைவிட கோரியும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னிலைப்படுத்துகிறோம். எங்களை வந்து இந்த 3.0 வெர்ஷனை எங்களுக்கு ப்ராப்பராக ஒரு பயிற்சி வந்து சரியான முறையில் கொடுக்காம துரித இது பண்ணுறாங்க. அதனால் வந்து அதை தவிர்க்க தான் இந்த பெருந்திரள் முறையீடை நாங்கள் வச்சுருக்கோம். மெயினாக வந்து எங்கள் பிளேஸ் எங்களுக்கு தான், எங்களோட வேக்கண்ட் எங்களுக்கு தான். அதை வந்து நாங்கள் மெயினாக வைக்கிறோம்.